கும்பராசி கும்ப லக்னத்திற்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். கும்பம் எங்களுக்கு எப்பவுமே துன்பமாமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கும். இனி எல்லாம் இன்பமே கும்பத்திற்கு. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கண்களை அகல விரித்து பார்க்கக்கூடியவர். ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஐந்தாம் இடத்திலுடைய பஞ்சம குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு இடத்துல வராரு. ரெண்டு பதினொன்னுக்குரியவர். அப்போ தனத்துக்கும் அவர் தான், லாபத்துக்கும் அவர் தான். அவர் வந்து அஞ்சு என்ற பஞ்சம ஸ்தானத்துக்கு வரும்போது எப்படி சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் ஐந்தில் இருக்கக்கூடிய குரு உங்களை வந்து அழகா ஒன்பது பதினொன்று ஒன்றை பார்க்குறார். பாக்கியம் நிச்சயம் உண்டு. கூப்பிட்டு உங்களை பதவி கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் தான் இருக்கணும், கொடுத்துருவாரு. இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். குருவுடைய பார்வை சுப பார்வை, பூரணத்துவ சுகம் பெற்ற குரு தன்னுடைய சிறப்பு பார்வையான ஒன்பது என்ற பாக்கிய பார்வையால் உங்களுடைய ராசியை பார்க்கும்போது என்ன தேஜஸ் கிடைக்கும் பாருங்க. கும்பராசி கும்ப லக்னத்திற்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். கும்பம் எங்களுக்கு எப்பவுமே துன்பமாமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கும். இனி எல்லாம் இன்பமே கும்பத்திற்கு. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கண்களை அகல விரித்து பார்க்கக்கூடியவர்கள். இந்த குரு உங்களை வாழ வைக்க வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பதினொன்னுக்குரிய குரு ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஐந்தாம் இடத்திலுடைய பஞ்சம குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு இடத்துல வராரு. ரெண்டு பதினொன்னுக்குரியவர். அப்போ தனத்துக்கும் அவர் தான், லாபத்துக்கும் அவர் தான். அவர் வந்து அஞ்சு என்ற பஞ்சம ஸ்தானத்துக்கு வரும்போது எப்படி சிறப்பாக இருக்கும் சொல்லுவாங்க. அஞ்சாவது பொண்ணு வந்து அவ்வளோ அதிர்ஷ்டக்கார பொண்ணுன்னுவாங்க. அதே மாதிரி குரு ஐந்துக்கு வரும்போது அப்படிதான் சொல்லுவாங்க. ஸ்தான பலம் பெற்று பதினொன்று என்ற இடத்த வந்து அருமையாக பார்க்குறாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், கவலைகள், ஜென்ம சனியால் என்னுடைய கும்ப ராசி லக்னக்காரர்கள் அதில் இருக்கக்கூடிய சதயம் பட்ட கஷ்டங்களுக்கு அளவே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளோ ஒரு மன வலி, மன வேதனை, மன துயரம், எல்லா வகையிலையுமே அழுகாத நாள் கிடையாது. ஆண்களாவது வெளியே போயிடுவீங்க, பெண்கள் என்ன பண்ணுவாங்க? வீட்டில் இருந்து பிள்ளைங்க கிட்ட ஒரு இடி, பெற்றவங்க கிட்ட ஒரு இடி, புருஷங்கிட்ட ஒரு இடி, சுற்றப்பற்றம் நான் நம்ம நட்பு தொழில் செஞ்சால் தொழில் செய்கிற இடத்துல இப்படி எத்தனை இடிகளை தாங்கி அவங்க மனம் சுக்குநூறாக உடஞ்சிருந்தது இல்லையா? அதெல்லாம் இப்போ குரு வந்து அவருடைய பார்வையால் தெளிவுபடுத்தி ஒரு பத்தில் இருபது வயசு குறைஞ்சிரும். அவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருக்க போறீங்க. ராகு இப்போ ராசியிலையும் ஏழில் கேது வந்தாலும் கூட இந்த ராகு பின்னக்கூடிய அந்த போடக்கூடிய பின்ன மாட்டார், கேது தான் பின்னும். ராகு போடக்கூடிய அந்த புகை மூட்டத்துல இருந்து உங்களை வெளியே கொண்டு வர போகிறது இந்த குருவுடைய பார்வை தான். இன்னும் இந்த ராகு புத்தி அந்தரம், கேது புத்தி அந்தரம், சூரியன் புத்தி அந்தரம், சனி புத்தி அந்தரம், இப்படி சனி செவ்வாய் ராகு கேது சந்திரன் சூரியன் இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டு இருந்து பிரச்சனையில மாட்டி முழிப்பவர்கள் கூட முழிப்பிதுங்கி இருந்தாலும் வெளியே வந்துடலாம்.
I can do it, இதான் உங்களுடைய தாரக மந்திரம். நீங்கள் பண்ணுவீங்க, முடியும் அப்படின்ற ஒரு கர்ஜனை தோரணையோட இப்போ கும்பம் வந்து அப்படியே களம் இறங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பம் அதனுடைய அமைப்பே ரொம்ப கலசம், கும்பம் மரியாதைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கலசமாக இருக்கும். அது மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கவே இருக்காது. இந்த காலகட்டம் ஐந்தில் இருக்கக்கூடிய குரு உங்களை வந்து அழகாக ஒன்பது பதினொன்று ஒன்றை பார்க்குறார். பாக்கியம் நிச்சயம் உண்டு. கூப்பிட்டு உங்களை பதவி கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் தான் இருக்கணும். செலெக்ஷன்லாம் கிடையாது, எலெக்ஷன்லாம் கிடையாது. நியமன பதவி, கௌரவ பதவி, டாக்டர் பட்டம், பிஹெச்டிலாம் முடிச்சுலாம் இப்போ பதவி வாங்குது மாணவர்கள் நல்லா வெளிநாட்டு கல்வியிலேருந்து உங்களுக்கு ஹையர் கல்வியிலேருந்து என்ன கோர்ஸ் படிக்கிறீங்களோ அது அப்படியே உங்களை தேடி வந்தால் எப்படி இருக்கும்? மெரிட்டில் கிடைச்சா எப்படி இருக்கும்? வீட்டில் பெற்றவங்களுக்கு பத்து காசு செலவு இல்லை அப்படின்னும் போது மனசுக்கு பிடிச்ச காலேஜில் மனசுக்கு பிடிச்ச இடத்துல படிக்கும்போது உங்களால் உங்களுக்கும் உங்கள் கல்வி நிறுவனத்துக்கும் அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான பேர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த பக்கம் பார்த்தா லாபம், தொழில் இது வரைக்கும் லாபமே இல்லை, தொழிலுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா கும்பம் பத்தாம் வீடு விருச்சிகமாக வரும். நிறைய அப்டக்கில் வந்து சந்தித்தவர்கள் தொழிலில் தொழிலே இல்லாமல் உட்காந்துருப்பான் வீட்டில், தொழிலே இல்லைம்மா. ஒரு காலகட்டம் நல்லா சம்பாதிப்பாங்க. தொழிலில் அதிகப்படியான ஏற்ற விருச்சகம் ஒருத்தருக்கு எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தை தொட்டு அதிகப்படியான ஏற்ற தாழ்வுகளை நாம் அனைவருமே சந்திப்போம். இதில் கும்பம் தொழிலுக்காக அதிகப்படியான ஏற்ற இறக்கம், அதுவும் ஏழரை சனி வேற. எத்தனை பேர் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஆயிருப்பாங்க, எத்தனை பேர் வேலையை விட்டு வந்திருப்பான், எத்தனை பேர் ஒரு செகண்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் அந்த தவறான முடிவுகள் எடுப்பதற்கு. அதற்கு யார் பொறுப்பு வகிப்பாங்க தெரியுங்களா? ராகு கேது தான். போன வாட்டி எங்கே இருந்தார் ராகு? ரெண்டில் ராகு, எட்டில் கேது. நம்ம வாய் வார்த்தையே நமக்கு நம்ம அப்படியே உணர் உணர்வு பிளம்பாக இருப்போம் இல்லையா, அப்படியே கொட்டுவோம் இல்லையா, மனசில் வைக்க தெரியாது. அதை கொட்டிட்டாதான் அதை வந்து சதயம் பண்ணும் பாருங்க வேலை, சேஷ்டாலாம் நிறைய பண்ணும். அது அதுக்கு கொட்டினாதான் அதுக்கு அங்கே நிம்மதியாகவே இருக்க முடியும். அது எல்லாமே நல்லது தான் நினைக்கும். ஆனால் என்ன பண்ணும், அது வாயில வார்த்தையை விட்டே கெட்ட பேர் வாங்கினேன். இது வாயிலிருந்து வாங்கிடுவான் எதிராளி, எதிராளி வாங்கிட்டு இதுக்கு செக் வச்சுட்டு போயிடுவான், இதுக்கு தெரியவே தெரியாது. இப்படிதான் கும்ப ராசி லக்னமாக இருந்து இல்லை சிம்ம ராசி லக்னமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கும்ப ராசி சிம்ம லக்னம், சிம்ம ராசி கும்ப லக்னம், இப்படி இருக்கிறவங்க நிறைய அப்டக்கில் வந்து லைஃப்பில் பார்த்தவங்க உண்டு. இந்த காலகட்டம் இறைவனை மட்டும் கைப்பிடிச்சு நம்ம சரணாகதி அடைந்து நம்முடைய தொழில், நம்முடைய முன்னேற்றம் இதில் மட்டும் குறிக்கோளாக இருந்து தேவையில்லாத சிந்தனையை விட்டு நீங்கள் களம் இறங்கும்பொழுது அருமையான சாதனைகளை படைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியில் ரெண்டாவது ரவுண்டில் சாதனை படைத்தவர்கள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வைத்துக்கோங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க. இந்த காலகட்டம் தவறான வார்த்தைகள்லாம் பேசினா அது பழிச்சிரும். அதனால் வந்து நல்லதை பேசி நல்லதை அதை கொடுத்துருவார். இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். குருவுடைய பார்வை, சுப பார்வை, பூரணத்துவ சுகம் பெற்ற குரு தன்னுடைய சிறப்பு பார்வையான ஒன்பது என்ற பாக்கிய பார்வையால் உங்களுடைய ராசியை பார்க்கும்போது என்ன தேஜஸ் கிடைக்கும் பாருங்க. நீங்கள் ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்குறீங்க, ஒரு பெரிய ஆள்கிட்ட கேட்குறீங்க. ஒரு பெரிய இரும்பு கரம் உங்களை அரவணைத்து கொள்ளும். அதே போல் ஒரு பதவி யோகம், ஒரு ராஜயோகம், நம்மளுக்கு நல்ல ஒரு லைம் லைட்டு, மீடியா, எந்த துறை, கலைத்துறை அப்படின்னாலே மீடியாவிலேருந்து பத்திரிகையிலேருந்து எல்லாமே வந்துடும். பத்திரிக்கை எந்த தொழில் செஞ்சாலும், நடப்பாதையோட ஒரு கரை நூறுரூவா வியாபாரம் பண்ணவங்க கூட இப்போ ஆயிரம் ரூபாய் வியாபாரம் பார்ப்பான் ஒரு நாளைக்கு, அந்த மாதிரி ஆகிடும். இது வரைக்கும் கடன், பட்ட அசிங்க அவமானம், உடல் ஆரோக்கிய குறைபாடு, கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாம் சூழலை உணர்ந்து புணர்ந்து நடந்து வெளியே வரக்கூடிய ஒரு அருமையான அந்த வந்து இந்த குரு கொடுத்துருவாரு. உங்கள் தொழிலில் உங்களுடைய முன்னேற்றத்தில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. குதிரைக்கு கடிவாளம் கட்டினா மாதிரி இது மட்டும்தான் இருக்கணும். அதே போல் ஒவ்வொரு நாளும் சமூகத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் செயலும் வந்து உங்களுக்கு டாஸ்காகவே இருக்கும். ஏன்னா கேது இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம அந்த இடத்துல வந்து கணவன் மனைவி கிட்ட நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. நம்ம அமைப்பு இதுதான், நம்மளுக்கு அமைப்பு இருந்தால் நல்லா இருந்துடும் இல்லையா? ஏன்னா எல்லாம் நிறைய குடும்பங்கள் ஏன் நம்முடைய இந்திய கலாச்சாரம் மிக சிறப்பாக பேசப்படுகிறது. நம்முடைய கலாச்சாரத்துடைய சிறப்பே நம்ம குடும்ப கட்டமைப்பு தான். திருமணம் ஆகிடும், திருமணம் ஆகிட்டோம்னா குழந்தை போதும், குழந்தைகளுக்காக நான் விட்டு கொடுத்து போகிறேன், என் குழந்தைகளுக்காக செஞ்சிடறேன், என் அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அதுக்காக வாழ்கிறேன், என் அம்மா அப்பா மனசு கஷ்டப்படக்கூடாது, என் அண்ணன் தான் என் அண்ணன் கட்டி கொடுத்தாரு எங்கள் அண்ணனுக்காக வாழ்கிறேன், என் தங்கைங்க வா எனக்கு அப்புறம் போய் வீட்டில் இருந்துட்டுனா என் தங்கங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும், என் தங்கச்சி வாழ்க்கை, ஆண் பெண் இருபாலரும் இருக்கிறாங்க. இதில் பாதிக்கப்படக்கூடிய ரேஷியோ தான் பெண்கள் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. ஆண்கள் எப்படி வேணாலும் கடந்து வந்துடலாம், பெண்கள் வாழ்க்கையெல்லாம் போய் இருந்தால் அவங்களுக்கு பேர் என்ன பண்ணுவாங்க, அது வேற மாதிரி பேர் கொடுத்து அவங்க வெளியே கூட வர முடியாது. சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறவங்கள விட ஆண்களை விட பெண்கள் வந்து அதிக கஷ்டப்படுறாங்க. ஆண்கள் தனியாக இருந்தால் இப்போ சமுதாயமே ஐயோ அவர் வந்து குடும்பத்தை பார்க்கணும்னு கல்யாணம் பண்ணிடுவாங்க. பெண்களுக்கு யாருக்குன்னா கல்யாணம் பண்ணுவாங்களா, இல்லை பண்ணுறதுக்கு முன்னு வருவாங்களா? இல்லை இப்போ சொசைட்டியில் நிறைய மாறி போச்சு. இருந்தாலுமே அதில் என்றைக்குமே வந்து ஒரு கஷ்டம்தான் நம்மளுக்கு. இந்த காலகட்டம் நம்மளுக்கு வந்து கும்பத்துக்கு அனைத்து விதமாக ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம்லாம் நடக்கல செய்யல, பெண்களுக்கு கூட நல்ல ஒரு எதிர்காலம், நான் அவங்கள புரிஞ்சு உணர்ந்து கொள்ளக்கூடிய எதிர்த்தரப்பே வந்து பரவாயில்லங்க, அவங்களுக்கு குழந்தை இருந்தால் கூட அவங்க குழந்தைய நான் அக்செப்ட் பண்ணி நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு திருமணம்லாம் நடைபெறுவதெல்லாம் ரொம்ப அருமை. என்ன பண்ணணும் அவங்க என்னென்னா, வாய் வார்த்தையில் பணம் கொடுக்கல் வாங்கல இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கான பாக்கியங்கள், வீடு, திருமணம், குழந்தை பாக்கியம், நல்ல லாபம், நல்ல தொழில், நல்ல பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதியிலேருந்து உங்களை பாசிட்டிவாக நினைக்கிறதுலேருந்து உங்களை சிறப்பாக செயல்படுத்துறதுலேருந்து நல்ல ஒரு புதிய உத்வேகம் வந்துடுது நம்மளுக்கு. இனிமேல் நம்ம பொழைச்சி வந்துடலாம், செஞ்சிடலாம் அப்படின்னு இந்த சாயாகிரகங்கள் பண்ணக்கூடிய அந்த டிஸ்டர்பெல்லாம் இருந்து உங்களை வந்து வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த குருவினுடைய சிறப்பு பார்வை உங்களுக்கு வந்து அருள் புரியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அழகான பார்வை, அட்டகாசமான பார்வை, அபாரமான பார்வை உங்களை காத்து அரவணைத்து உங்களை வழிநடத்த போகிறது. கும்பம் இனியெல்லாம் உங்கள் வாழ்வில் இன்பமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் போடுவாங்க கும்பம் துன்பமாமா, துன்பமே கிடையாது. நீங்க இந்த கும்பத்துக்கிட்ட மட்டும் ஒன்றே ஒன்று இருக்குது. நீங்கள் போய் பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு அந்த நன்மை கிடச்சிடாது. உங்கள்கிட்ட எப்போவுமே உங்களை சுற்றி நல்லவங்க கெட்டவங்க ஈக்குவலாக இருப்பாங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. கண் திருஷ்டி நிறைய இருக்கும். உங்களை சுற்றி நல்லவங்க கெட்டவங்க ஈக்குவலாக இருப்பாங்க. நீங்கள் உங்களை சுற்றி ஒரு கேடயம் போட்டுக்கணும்னா உங்களுடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாமே நேர்மறையாக இருக்கணும். ஓரறிவிலிருந்து ஆறறிவு ஜீவன் அனைவரையுமே உங்களை போல பாவித்து நீங்கள் இரக்க உணர்வோடு அன்போடு அரவணைத்து நன்றி உணர்வுடன் இருக்கும் பொழுது பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சிறப்பான ஆறா உங்களை சுற்றி ஒரு வட்டம் போட்டு அதுதான் உங்களுக்கான கேடயம். கோயிலை விளக்கத்துறது, செய்யறது, பூஜை புனஸ்காரத்தை தாண்டி உங்களை வந்து நீங்கள் சிறப்பாக வந்து நீங்கள் ஆறா கிளென்சிங் பண்ணி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை எப்பயும் ஒரு கோட்டையாக வைத்து கொள்வது கும்பத்திற்கு அவசியம். கும்பத்திற்கு அருமையான காலம், அட்டகாசமான காலம். குரு உங்களுக்கான வாழி வழியை பாதையை காட்டி அரவணைத்து கொள்கிறார். நல்ல அருமை. எனக்கு சொல்கிறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பட்ட கஷ்டங்கள் நிறைய. கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.